Hi friends, welcome back to my channel Friendy Vlogs. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Shiva Textiles. கோவையில் ஒரு புதிய உதயம், காந்திபுரம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோட்டில் மகாவேஸ்க்கு ஜஸ்ட் பக்கத்துலேயே வந்து லொக்கேட் ஆகிருக்குது. ரொம்ப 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 சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் மக்கள் கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா இப்போயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, அப்படி அலமோதிட்டு இருக்குதுங்க. இப்போ ஆன்லைனுக்கும் நம்பரும் கொடுத்துருக்காங்க. இந்த ஆன்லைன்லேயும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். இப்போ நைட்டிஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி இருபது ரூபா. இப்போ நான் காமிச்சிட்ருக்கிற நைட்டி நூற்றி இருபது ரூபா மட்டும்தான். நீங்கள் நூற்றி இருபது ரூபானா குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிப்பீங்க. சூப்பரான குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், டூ எயிட்டி. உங்களுக்கு three X L up to three X L size வரைக்குமே நைட்டிஸ் கிடச்சிட்ருக்கு. உங்களுக்கு பிராண்டடுக்கு ஈக்குவலண்ட்டான ஒரு குவாலிட்டியில் தான் கொடுத்துருக்காங்க. இது டூ செவன்ட்டி. ஃப்ரில் வச்ச மாதிரி எலாஸ்டிக் டைப்பு, ஜிப் டைப்பு, அப்புறம் டைட்டானிக் மாடலு, ஃபேன்சி டைப்பு எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குங்க. இது டூ ஃபிஃப்டி. கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படுதுன்னா டேரெக்டாக விசிட் பண்ணிக்கோங்க, பர்ச்சேஸை போட்டுக்கோங்க. எல்லாருமே இன்றைக்கி ஓட்டு போட்டிருப்பீங்க. இது பாருங்கள், டூ சிக்ஸ்டி தான். எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அள்ளிட்டு போயிட்டு இருந்தாங்க. அவ்வளோ சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸு, ரேட்டும் ரொம்ப கம்மியாக இருக்குது, குவாலிட்டியும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதுவுமே டூ எயிட்டிங்க. கூட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோலே பண்ண முடியல. எல்லாருமே வந்து பேஸ்கெட்டில் போட்டிருந்தாங்க. எல்லாருமே எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க. Sarees, nighties, kids collections, chappals அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆஃபர் போட்டிருக்குங்க. நம்ம சேனலில் வந்துட்டுருக்கு பாருங்கள். இந்த நைட்டி பாருங்கள், இது வந்து டூ டென் ருபீஸ்க்கு அப்படியே ஒரு பிராண்டட் குவாலிட்டி மாதிரி சூப்பராக இருந்தது பாருங்கள். எவ்வளோ உங்களுக்கு நல்லா லென்த்து வித்து எல்லாமே இருந்தது. அப் டு நான் கேட்டிருந்தேன் அந்த பொண்ணுக்கிட்ட, த்ரீ எக்ஸ்எல் வரைக்குமே கண்டிப்பாக கிடைக்கும்க்கா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நல்ல நல்ல சூப்பர் சூப்பரான நைட்டிஸ்லாம் இருக்குங்க. நீங்கள் நைட்டி வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா டக்குன்னு நீங்கள் Shiva Textiles போயிருங்க. ஆன்லைன்லேயும் இப்போ பர்ச்சேஸ் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த நம்பரை மட்டும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். வெளியூரில் இருக்கீங்க, நான் வந்து Shiva Textiles வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம் நீங்கள்.
Our hearts beat to the city streets.
இது டூ fifty XL சைஸுங்க. நல்லா சூப்பரான material வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்துச்சுங்க.
We began to feel
உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைய சொல்ல முடியாது, நல்லா இருந்தது.
nights like tall buildings chemicals they take us higher.
இது டூ டுவெண்ட்டி. இந்த ரேட்டுக்கு சான்ஸ்லெஸ்ஸுங்க.
The night's young,
நல்லா சூப்பரான ஆஃபரில் நல்ல ஒரு ப்ரைஸில் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க.
it's and I.
We wanna chase the night.
குவாலிட்டியுமே ரொம்ப நல்ல குவாலிட்டி. எல்லாரும் எனக்கு உனக்குன்ட்டு நாலஞ்சு பீஸ் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. ஒவ்வொன்றும் பர்ச்சேஸ் பண்ணிட்டுருக்காங்க. ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக கிடைக்கும் போது உங்களுக்கு நிறைய பேர் வாங்குவாங்க இல்லையா, அதனால் எல்லாருமே வாங்கிட்டு இருந்தாங்க.
We're gonna be.
இது வந்து எலாஸ்டிக் டைப் நைட்டிங்க. இது வந்து டூ டென் தான். நூற்றி இருபது ரூபாலேருந்து நைட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு இருக்குங்க. இதெல்லாம் நூற்றி இருபது ரூபா தான். இந்த மாதிரி நிறைய நைட்டி இருக்குது. குவாலிட்டிக்காக தான் உங்களுக்கு சும்மா ஓப்பன் பண்ணியும் காமிச்சேன். வித்து உங்களுக்கு மேலே எல்லாமே உங்களுக்கு நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. இது வந்து டூ டென் ருபீஸு. ஜிப் வச்ச மாதிரி நைட்டியும் இருக்குது. இது பாருங்கள், நல்லா இருந்துச்சு. கிளாத் எல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. அந்த சம்மருக்கு ரொம்ப நல்லா உங்களுக்கு ஆப்டாக தான் இருக்கும். நூற்றி அறுபத்தஞ்சு, நூற்றி இருபது அப்படி சூப்பராக கொடுத்துருந்தாங்க. ஜிப் கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாக் ஆகும் இல்லையா மேலே, இல்லைன்னா ஜிப் நம்ம போடும் போது வந்து பார்த்திங்கன்னா சில ஜிப்லாம் வந்து பிஞ்சு போயிடும். அதுக்கெல்லாம் லாக்கெலாம் கூட கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது. நைட்டிஸ் நீங்கள் வாங்கணும்னு ஐடியா இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து டேரெக்டாக போயிடுங்க. இது டூ எயிட்டிங்க. நூற்றி இருபதுலேருந்து நூற்றி அறுபது, இரநூறு, இரநூத்தி இருபது அந்த ரேட்டுக்குள்ளே தான் இருக்குது. அதுக்கு மேலே நம்ம போகவே இல்லை பாருங்கள். இது பாருங்கள், ரெண்டு டபுள் கலர் கான்செப்டில் நல்லா லென்த்தியான ஜிப் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃபீடிங் மதராக இருக்கீங்க அப்படின்னா ஃபீடிங்க்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். டூ செவன்ட்டி தான் இது. நல்ல குவாலிட்டி வந்து சூப்பராக இருந்தது.
The moonlight
இது பாருங்க, பட்டர்ஃப்ளை டைப்லேயே நைட்டிங்க. நைட்டிலே கொஞ்சம் எவ்வளோ டிஃப்ரெண்ட் கொடுக்க முடியுமோ அந்த டிஃப்ரெண்ட்டுமே கொடுத்துருந்தாங்க. இது வந்து டூ சிக்ஸ்டி டூ ஃபிஃப்டி வருதுங்க. அது லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அல்ல அல்ல அள்ளிட்டாங்க அப்படி தான் சொல்லணும். அவ்வளவு பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. கூட்டம் வந்து அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த அளவு பார்த்தீங்கன்னா கூட்டமும் நிறைய வந்துட்டே இருந்துச்சு. உங்களுக்கு எல்லாமே அஃபோர்டபுள் ரேஞ்சில் நல்லா குவாலிட்டியாக கொடுக்கும்போது நம்ம எல்லாருமே வாங்குவோம் இல்லையா, அதே மாதிரி தாங்க. இது டூ செவன்ட்டி தான்.
from the top. We're gonna, we're gonna be two hearts running.
நமக்கு வீடியோ கூட எடுக்க முடியலங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓரமாக நின்று தான் வீடியோவே எடுத்துகிட்டு இருந்தேன். சரி, உங்களுக்காக கலெக்ஷன்ஸ் காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து வீடியோ வந்து எடுத்திருக்கேன். பாருங்கள், டெய்லி ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நைட்டி தாங்க நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இதுவுமே பாருங்கள், நல்லா இருக்குது. கிளாத்லாம் வந்து சூப்பராக இருக்குங்க. இரநூத்தி முப்பது ரூபா தான். நீங்கள் கண்ணை மூடிட்டு வாங்கிக்கலாம். த்ரீ எக்ஸ்எல் வரைக்குமே இருக்குது உங்களுக்கு நைட்டி. நல்லா உங்களுக்கு லென்த்தும் இருக்குது, நல்லா வித்தும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பெருசாகவும் கொடுத்துருக்காங்க. க விலை கம்மி அப்படிங்கிறதுனால குறுக்கலாவோ அந்த மாதிரிலாம் இல்லை. நல்லா நல்லா உங்களுக்கு நீளமும் அகலமும் நல்லாவே கொடுத்துருந்தாங்க. இதுவுமே டூ எயிட்டி தான். நல்லா இருந்துச்சு உங்களுக்கு.
பாருங்கள், எல்லாருமே பாருங்கள் ரவுண்டு கட்டி எல்லாமே எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆளுக்கு ப்ரைஸ் கம்மியாக இருக்கிறதுனால ஆளுக்கு ரெண்டு மூணு பீஸ் எல்லாமே அள்ளிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இது பாருங்கள், டைட்டானிக் மாடலில் ஜிப்பெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் நல்லாயிருக்கும். இதுவுமே இரநூத்தி எண்பது ரூபா போட்டிருக்காங்க. நூற்றி இருபது ரூபாலேருந்து உங்களுக்கு நூற்றி அறுபது, இரநூறு, இரநூத்தி இருபது, இரநூத்தம்பது, இரநூத்தி எண்பது அந்த ரேஞ்சுக்கெலாம் வந்து நைட்டிஸ்லாம் வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான நைட்டி கிடச்சிட்ருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். நம்மளோட கோயம்புத்தூர் காந்திபுரமில் மெயின் ரோட்டில் டவுன் பஸ் ஸ்டாண்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் தான் இந்த ஷாப் லொக்கேட் ஆகிருக்குது. புது அறிமுகம்ங்க, புதிய அறிமுகம். யாருக்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க. நீங்கள் அழகாக போய் உங்கள் பர்ச்சேஸை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப கிட்ஸ் கலெக்ஷன்ஸ்லேருந்து எல்லாருமே ரொம்ப அஃபோர்டபுள் ரேஞ்சில் கொடுத்துட்ருக்காங்க. செப்பல்ஸ்லாம் நேற்று வீடியோ போட்டிருந்தேன், நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு நான் காமிச்சிருந்த எல்லா செப்பலுமே நைன்ட்டி நைன் தான். பார்க்காதவங்க இந்த வீடியோட எண்ட் கார்டுலையும் கொடுக்குறேன், ஐ கார்டுலையும் கொடுக்குறேன், பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தேவைப்படுதுன்னா நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிற நேரம் வந்தாச்சு. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு சூப்பரான விளாகில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். நாளைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுடிதார் கலெக்ஷன்ஸ் மெட்டீரியல்லாம் நாளைக்கு வந்து வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். பாய். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.